கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே தேசிய நெடுஞ்சாலை வளைவில் திரும்பிய டெம்போ மீது ஆம்னி பேருந்து மோதி விபத்து. டெம்போவில் இருந்த கிளீனர் உயிரிழப்பு. சாலையில் கவிழ்ந்த பேருந்தால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சூளகிரி அடுத்த அட்டகுரிக்கி கிராமத்தின் அருகே நேற்றிரவு தேசிய நெடுஞ்சாலை வளைவில் திரும்பிய டெம்போ மீது ஆம்னி பேருந்து மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அட்டகுரிக்கியை சேர்ந்த நாகேஷ் என்பவர் டெம்போ டிரைவராக உள்ளார். காய்கறிகளை ஏற்றிக்கொண்டு வாகனத்தின் முன்பகுதியின் இடதுபுறத்தில் ஒட்டர்பாளையம் கிராமத்தை சேர்ந்த சுதாகர் என்பவர் அமர்ந்திருக்க, ஒசூர் நோக்கி தேசிய நெடுஞ்சாலை வளைவில் டோம்போ வாகனம் திருப்பிய போது பாண்டிச்சேரியிலிருந்து பெங்களூர் நோக்கி வந்த சொகுசு ஆம்னி பேருந்து டெம்போவேன் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் தேசிய நெடுஞ்சாலையில் ஆம்னி பேருந்தும் டெம்போ வாகனமும் கவிழ்ந்தது. அப்போது இருசக்கர வாகனத்தில் சாலை கடக்க முயன்ற வடமாநில தொழிலாளி பேருந்தின் அடியில் சிக்கிக் கொண்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சூளகிரி போலீசார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கிரேன் வாகன உதவியுடன் வாகனங்களை மீட்டனர். அப்போது டெம்போவில் இருந்த கிளீனர் சுதாகர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பேருந்து அடியில் சிக்கிய வடமாநில தொழிலாளி நவ்சாத் ஆலம் மற்றும் டெம்போ டிரைவர் நாகேஷ் ஆகியோர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நல்வாய்ப்பாக பேருந்தில் பயணித்தவர்கள் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. இதனால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கிருஷ்ணகிரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தது.